இந்த அஞ்சலிய கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி அடிச்சு கழுத்த புடிச்சு வெளிய தள்ளுவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா, அஞ்சலி மேல கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ பாசமா இருந்தாரு. அதுவும் இல்லாம அஞ்சலி தன்னோட பொண்டாட்டி, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய தவிர வேற யாருமே எனக்கு கிடையாது அப்படின்ற மாரி வந்து நெனச்சாங்க. ஆனா, அதுக்குள்ள இப்படி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா, முழுசா நம்பணும்னு தான் நெனச்சாங்க. ஆனா, அடுத்தடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, தவறான விஷயம் நடந்துச்சு. அதுவும் மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி எவ்ளோ பெரிய கேடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்றது எல்லாமே ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா, வெளிய வர ஆரம்பிச்சிருது. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டைய போடுறதுக்காக இங்க நம்ம கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா, நல்லவ மாரியே சுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதுல இருந்து அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே. இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வந்து அஞ்சலியோட சுயரூபத்த நேரடியாவே அந்த எவிடன்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா பார்த்ததுக்கு அப்புறமா, அஞ்சலிய சும்மா விடக்கூடாது. அதாவது நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, எவ்ளோ நம்புனாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்துல அஞ்சலி இவ்ளோ பெரிய தப்பு பண்ணது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே ஒரு முறை குழந்தை பாக்கியம் இருக்கு. அதாவது நான் குழந்தைய வந்து பெத்துக்க போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி அவ ஏமாத்துனதையே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கால தாங்க முடியல. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ பெரிய ஏமாற்றத்த வந்து இந்த அஞ்சலி குடுத்தா. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத விட பல மடங்கு ஏமாற்றத்த தான் நம்ம கார்த்திக்குக்கு குடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய முழுசா நம்புனாங்க. ஆனா கடைசியில இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி நம்ம கூட இத்தன நாளா இருந்திருக்கா. ஏன் ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணதும் கூட வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்காக மட்டுமே தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இப்போ பயங்கர கோவத்தோட கார்த்திக் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி என்ன நம்ப வச்சு கழுத்த அறுத்துட்டியே, நம்ப வச்சு ஏமாத்திட்டியே அப்படின்ற மாரி வந்து சொல்லி அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துலயே வச்சு கொல்றதுக்காக முடிவு பண்றாங்க. அதுவும் இல்லாம இப்போ சிந்தாமணிக்கு தெரிய வந்திருக்கும். சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா, இத்தன நாள் தன்னோட பொண்ணு சொல்றத கேட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிந்தாமணிக்கு கூட தெரியாது. இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, சிந்தாமணிக்கே தெரிய வந்திருக்கு. அதாவது கார்த்திகோட சொத்து எல்லாத்தையுமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பேருக்கு எழுதி வாங்கிட்டு, அதாவது அஞ்சலி தன்னோட பேருக்கு எழுதி வாங்கிட்டு, அதுக்கப்புறம் கார்த்திக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து துரத்துறது தான் பிளானு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. இப்போ நம்ம சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை என் பொண்ண விட்டுருங்க. என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவி, எந்த ஒரு தப்பும் செய்யாதவ. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, அப்ப இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தப்பா தெரியலையா? என் சொத்து எல்லாத்தையுமே ஆட்டைய போட்டு, இவ வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றத நினைக்கிறத கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் விட்டுருவேன். ஆனா என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாசமா இருக்கிற மாரி நடிச்சு, எனக்காக சந்தோஷமா அதாவது எல்லாத்தையுமே எனக்காக பண்ண மாரி ஆக்டிங் பண்ணிட்டு, கடைசியில என்னைய வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏமாத்துவா அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி இப்போ கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் பைரவி, இந்த சிந்தாமணி இவங்க 2 பேரும் கார்த்திக்க புடிச்சு இழுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா ஒரு கொலை விழுந்துட்டா கடைசியில என்ன ஆகும், கார்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதையும் தாண்டி இப்போ பைரவி இப்படி ஒரு சிறப்பான சம்பவத்தை எப்படி செஞ்சாங்க? அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய பத்தின சுயரூபத்தை எப்படி வெளியே கொண்டு வந்தாங்க? இப்படி எல்லாமே ஒரு மிகப்பெரிய மர்மமாவே இருக்கு. ஏன்னா கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எதுவுமே தெரியாது. அஞ்சலி எதுக்காக இங்க இருந்துட்டு இருக்கா? உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேல அவளுக்கு பாசம் இருக்கா? என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரியப்படுத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுவும் பைரவி பண்ண வேலையால தான் இது எல்லாமே நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவும் கிடையாது. ஏன்னா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அஞ்சலிய இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்ற மாதிரி அதாவது பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பைரவி அந்த வீட்டை விட்டு விரட்டணும், கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா பைரவியை அந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்த ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இதுக்கு நடுவுல இப்படி ஒரு வீடியோ கார்த்திகோட போனுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அஞ்சலி வந்து உண்மையிலேயே நல்லவளா கெட்டவளா அப்படின்றதையும் தாண்டி அவ கெட்டவளா கூட இருந்துட்டு போறா. அதாவது மத்தவங்களை பொறுத்த வரையும் அஞ்சலி கெட்டவளா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம கார்த்திகை பொறுத்த வரைக்கும் அஞ்சலி ரொம்ப ரொம்ப நல்லவளா இருக்கணும், கார்த்திக்கு உண்மையா இருக்கணும். ஆனா அந்த ஒரு விஷயத்த அஞ்சலி செய்யல அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய உண்மையா இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு உண்மையாலதான் வந்து இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கார்த்திக் அந்த வீடியோ பார்த்ததா இவ்வளவு பெரிய ரியாக்ட் ஆயிருக்காங்க. அந்த வீடியோ எப்படி கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்து இங்க அதாவது கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே இவ பேருக்கு மாத்துறதுக்காக அடுத்தடுத்த பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நடந்தது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் அதாவது இவன் வசந்த் இருக்கான் இல்லையா, வசந்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு செவனேன்னு வேலைக்கு போயிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம தன்னோட அக்காவுக்கு மாமாவுக்கு இவங்க எல்லாருக்குமே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது எதுவுமே தெரியாது. ஆனா இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா வசந்துக்கு உண்மையே தெரிய வரப்போகுது. அதாவது இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா அக்காவும் மாமாவும் அங்க சந்தோஷமா தான் இருக்காங்க, அந்த வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சமயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இவ்வளோ அதாவது அந்த சொத்தை ஏமாந்தது இது எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா வசந்துக்கு தெரிய வருது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமே ஒரு இடத்துல மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனா ஒரு சில கேள்விகள்லாம் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் கேட்கறாங்க. எதுக்காக அஞ்சலி கார்த்திக் பேர்ல இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே நீ எடுத்துக்கணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்கறாங்க. ஏன்னா கார்த்திக்கும் அஞ்சலியும் புருஷன் பொண்டாட்டி, அதே மாதிரி இந்த சொத்து எல்லாமே இனிமே அவங்களுக்கு மட்டும்தான். அது கார்த்திக் பேர்ல இருந்தா என்ன, அஞ்சலி பேர்ல இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இவங்க கேட்கறாங்க. அதையும் தாண்டி இந்த ஒரு டவுட் அவங்களுக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னா, அதாவது அஞ்சலி இருந்துட்டு அந்த சொத்தை எல்லாத்தையுமே அவ பேருக்கு மாத்துறதுக்காக எதுக்காக அவ அவ்வளோ வந்து மெனக்கடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிதான். ஏன்னா இந்த சொத்தை வந்து இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் எடுத்துக்க போறது உறுதி. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி வாங்க போறது உறுதி, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல இப்போ இந்த எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் ஒரு உண்மை வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை ஆகணும். அதாவது உண்மையிலேயே அஞ்சலியோட மனசுல என்னதான் இருக்கு, ஒருவேளை அந்த சொத்தை எல்லாத்தையுமே அவ பேருக்கு மாத்தினதுக்கு அப்புறமா கார்த்திகை அடிச்சு துரத்தலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு மோட்டிவ்ல இருக்கா போல அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் பேசிட்டு இருக்கிறது, இந்த அஞ்சலி பேசிட்டு இருக்கிறது, இது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க ஓப்பனா கேட்குறாங்க. இந்த மாரி கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கூட நீ சந்தோஷமா தானே இருக்க போற. இந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக்க விரட்டிட மாட்டல்ல? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி இருந்துட்டு, இல்ல நான் விரட்ட மாட்டேன். கார்த்திக் என்னோட புருஷன் அப்படி இப்படின்ற மாரி சொல்றாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்பணும் அப்படின்றதுக்காக. அப்பதான் உண்மைய சொல்லுமா, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏத்த மாரி எங்களால பிளான் பண்ண முடியும். ஏற்கனவே கௌதம் பேர்ல இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே எப்படி ஏமாத்தி எழுதி வாங்கிட்டோம். அதே மாரி கார்த்திக் கிட்ட இருந்தும் ஏமாத்தி எழுதி வாங்க முடியும். பட் இதுல எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சு, கார்த்திக்குக்கு நம்மள பத்தின உண்மைகள் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கான ஒரு வேலை இருக்கு. அதாவது கார்த்திக்க கொன்னுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சொத்த வந்து பார்த்தீங்கன்னா உன் பேருக்கு மாத்த முடியும். அப்படின்ற மாரி வந்து ஒரு சிச்சுவேஷன் வருது அப்படின்னா, அப்ப என்ன பண்ணுவ? அப்படின்ற மாரி சொல்லும்போது தான், கடைசியில கார்த்திக்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது. எனக்கு தேவை அந்த சொத்து தான். நான் ஆரம்பத்துல கார்த்திக்க கல்யாணம் பண்ணது கூட அந்த சொத்துக்காக மட்டும் தான், வேற எதுக்காகவுமே கிடையாது அப்படின்ற ஒரு உண்மைய இந்த அஞ்சலி போட்டு உடைக்கிறா. அதை கேட்டதும் எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் பயங்கரமான சந்தோஷம். ஏன்னா அடுத்தது கார்த்திகை தீர்த்து கட்டிட்டு அந்த சொத்து எல்லாமே அஞ்சலியோட பேருக்கு வராம இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க பேருக்கு வர மாதிரி இவங்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி வசந்த் இருந்துட்டு அதை பார்த்ததுக்கு அப்புறமா பயங்கரமான அதிர்ச்சி. இவங்க என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு இருந்தான். கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோவை நம்ம இலக்கியாவுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே இங்க பேசிட்டு இருந்ததுலேயே தெரிஞ்சு போச்சு இலக்கியாவும் கௌதமும் எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாம அதே மாதிரி கார்த்திக் மாமாவுக்கு முதல்ல அனுப்பிச்சுட்டுலாம், அப்பதான் கார்த்திக் மாமாவுக்கு அஞ்சலி யார் அப்படின்ற உண்மையான சுயரூபம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சுறாங்க. இப்போ அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா அஞ்சலியை அடிச்சு இங்கிருந்து விரட்டி விட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.